வெள்ளித்திரை போல சின்ன திரையிலும் ரசிகர்கள் கொண்டாடப்பட்ட ஜோடிகள் நிஜ வாழ்க்கையிலும் இணைந்துள்ளார்கள். அப்படி ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட ஒரு ஜோடிதான் ஆல்யா மானசா சஞ்சீவ். விஜய் தொலைக்காட்சியில் ராஜாராணி தொடர் மூலம் ஒன்றாக நடிக்க தொடங்கியவர்களுக்கு முதல் சீரியலே பெரிய ஹிட். அதன் பிறகு காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். ஆல்யா மானசா இனியா என்ற தொடரில் நடிக்க, சஞ்சீவ் கயல் என்ற தொடரில் நடித்து வருகிறார். இரண்டு தொடர்களுமே சன் டிவியில் தான் ஒளிபரப்பாகிறது. சீரியல் நடிப்பதை தாண்டி நிறைய போட்டோஷூட், தனியார் நிகழ்ச்சிகள் என இவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள். அண்மையில் ஒரு பேட்டியில் சீரியல் நடிகை ஆல்யா மானசா பேசும்போது, நாங்கள் டைவர்ஸ் செய்ய போகிறோம் என்ற செய்தி வரும்போதெல்லாம் நாங்கள் சிரித்து கொண்டேதான் இருப்போம். பெரிதாக எந்த ரியாக்ஷனும் கொடுக்க போவது கிடையாது. அதேபோல் கூடவே இருந்து சிலர் ஏமாற்றுவதை பார்த்து ஆரம்பத்தில் கோபப்பட்டு இருந்தேன். பழிவாங்க வேண்டும் என்றெல்லாம் ஆரம்பத்தில் நினைத்தேன். இப்போது அந்த சிந்தனை இல்லை என பேசியுள்ளார்.